அண்ணா வணக்கண்ணே. நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசாங்கத்துக்கு, தமிழக அரசாங்கத்துக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினருக்கும் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இந்த வீடு பழுதான வீடு.
ம்.
இந்த வீடு கட்டி 25 வருஷம் ஆகுது.
ம்.
நைட்டு தூங்கி எந்திரிச்சு எந்திரிக்க இது இல்லை, நம்பிக்கை இல்லை.
ம்.
என்னைக்கு தலையில் விழுந்து ஆளை சாகடிக்குன்னு தெரியல அந்த வீடு.
ம்.
அதனால் அது வந்து அரசாங்கத்துக்கு இந்த வீடை பழுது பார்த்து தரணுங்கிறது எங்களது கோரிக்கை. தமிழ் அரசு அது இன்னும் 3 பேர், நானும் மனைவி பையன்.
எத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த வீட்டில்? 3 பேர் இருக்கீங்க. பையன் இருக்கிறீங்க. இது வந்து ரொம்ப ஒரு
அபகரமானமாக இருக்குது.
ஆ.
என்னைக்கு எப்போ தலையில் விழுந்து ஆள் அமுக்குன்னு தெரியாது.
அரசுக்கு நீங்கள் கோரிக்கை வச்சிங்களா? மனு கொடுத்தீங்களா?
அதை வச்சு அமைச்சர் வந்து அமைச்சர் காதுக்கு விட்டோம்.
ஆ.
அமைச்சர் என்ன இது வரைக்கும் வந்து
இல்லை, அமைச்சருக்கு கோரிக்கையாக சொன்னீங்களா?
இல்லை, அமைச்சர் வந்து வீடெல்லாம் பார்த்தாரு.
வாக்குமூலம் மூலமாக சொன்னீங்களா? இல்லை வந்து பார்த்துட்டாங்க.
இல்லை, நேரடி பார்வையாக வந்து பார்த்துட்டு போனார்.
நீங்கள் மனு
ஆ,
நேரடியாக வந்து
கொடுத்தீங்களா?
மனு கொடுக்க நேராக வந்து பார்க்கையில் சரி நான் வீடை இது பண்ணி தரேன், சீர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போனவர் தான்.
ஓகே.
என்ன பண்ணலை,
இவர் தாசில்தார் கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
அதெல்லாம் கொண்டு போகல, என்ன கொண்டு போகல, என்ன கொண்டு போகல.
ஆர்டிஓ கவனத்துக்கு கொண்டு போனீங்களா? மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிங்களா? நீங்கள் வந்து அவசியம் நம்ம பண்பாட்டு மையம் மூலமாக மாவட்ட ஆட்சியருக்கு இது கவனத்துக்கு கொண்டு போகிறோம், தாசில்தாருக்கு கொண்டு போகிறோம், ஆர்டிஓ முக்கியமான உயர் அதிகாரிகள் கொண்டு போகிறோம், அமைச்சருக்கும் ஒரு கோரிக்கை வைப்போம்.
ஆ, ம்.
நிச்சயமாக உங்கள் கிராமத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்னென்ன?
அடிப்படை வசதி அந்த வளத்தரோட பழப்பண்ணையிலேருந்து இந்த தெருவிளக்கு போடணும்.
ஆ.
நைட்டு திருடர்கள் பணியும் அதிகமாக இருக்குது, கொலை கொள்ளைகள் சம்பவம் நடக்க அதிகமாக இருக்குது. அதனால் அதெல்லாம் தடுக்கணும்னா பொதுமக்களுக்கு ஒரு மின் விளக்கு அங்கேருந்து அமைச்சு கொடுத்தா அது ரொம்ப மக்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க.
இங்கே காரையந்தோப்பு காலனியில் எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க?
கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் இருக்கும்.
500 பேர் வசிக்கிறாங்க.
500 பேர் இருக்கும்.
வீடு எத்தனை வீடு இருக்குது?
வீடு 100 150 வீடு இருக்குது.
என்ன மக்கள் வசிக்கிறாங்க இங்கே?
எல்லா இனத்து மக்களும் வசிக்கிறாங்க.
எல்லா இனத்து மக்கள்னால் அந்த காலனிக்குள்ள எந்தெந்த மக்கள் இருக்காங்க?
ஆதி திராவிடர், பறையர், சக்கிலியர், அது மாதிரி கூட பண்ணுறாங்க.
ம். இருக்காங்க. நிச்சயமாக அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தண்ணி வசதியெல்லாம் இருக்கா? இப்போ மக்கள் குளிக்கிற மாதிரி அதெல்லாம் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க.
தண்ணி வசதி வந்துடுது. தண்ணி வசதி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, அதெல்லாம் வந்துடுது.
நிச்சயமாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். உயர் தெரியப்படுத்துவோம். ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
ஆ, நிலைமை மோசமாக தான் இருக்குது.
சின்ன குழந்தையோடு வசிச்சு வரீங்களா அதில்?
ஆ,
சரி, நிச்சயமாக உயர் அதிகாரி கவனத்துக்கு கொண்டு போவோம்.
நம்ம மக்களுக்கும் மக்கள் கேட்கிற உதவிகளை செய்து தருமாறு அமைச்சர் அவர்களை பணிவுடன் வேண்டுகிறேன். போட்டாடுங்க அப்படியே.
இங்கே அந்த பக்கம் வந்து கம்பியெல்லாம் விழுந்து போச்சு. அந்த இதில் செவத்துல தான் நிற்கிது. இந்த பக்கம் தான்.
ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் உங்கள் பேர் என்ன? இங்கே வாங்க.
மாரிக்கன்று ரவி.
என் பேர் ரத்தனா மாரிக்கண்ணு.
மாரிக்கண்ணு.
ஆ.
இது ஊர் பேர் என்ன?
காடையந்தோப்பு,
காடாந்தோப்பு.
எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம்,
அப்படி இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தான்.
புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆலங்குடி வட்டம்.
இந்த வீடு கட்டி கொடுத்தது எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஆலங்குடி வட்டம். 84 கட்டினது, 1984.
அது ஆமாம்.
எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி?
30-40 வருஷம் ஆச்சு.
30-40 வருஷம்லாம் இருக்காது.
30-40 வருஷம் ஆச்சு. ஆ,
84 தான் வச்சுக்க.
25 வருஷம் இருக்கும்.
25 வருஷம் ஆச்சா?
ஆமாம்.
25 வருஷம் கழித்து நல்லா இருக்கா? நீங்கள் தூங்குறதுக்கு எதுவும் நல்லா இருக்குதா இல்லை என்ன?
பயமாக தான் இருக்கும்.
இல்லை, பயமாக இருக்குங்க.
பயமாக இருக்குது. உயர் அதிகாரிக்கு மனு கொடுத்தீங்களா? உயர் அதிகாரிகிட்ட கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
இல்லை,
ஐயா, அந்த மாதிரி என் வீடு வந்து இடிஞ்சு தொங்குது, நான் வந்து படுத்துருக்கிறேன், அதில் எப்போ வேணாலும் கீழே விழுகலாம், விழுந்தால் எனக்கு பாதிப்பு வரும், என் உயிருக்கு பாதிப்பு இருக்குது, குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்குதுன்னு ஏதோ வலியுறுத்துனீங்களா அதிகாரியை பார்த்து?
அது கொடுக்கல ஒரு மொச்சம். இந்த இவர் வந்து இந்த ஆலங்குடி இதுக்கு ஒரு எம்மநாதன்
தாசில்தார்
ஐயா அமைச்சரை பார்த்தீங்களா?
அமைச்சர் வந்து பார்த்துட்டு போனார் ஒரு மொச்சம்.
செஞ்சு கொடுத்துருப்பாரே அவர்,
ஆ
செஞ்சு கொடுக்குறாரு.
செய்வார் நிச்சயமாக.
செய்யலையே, வந்து பார்த்துட்டு தான் போனார், செய்யலையே.
சரி, ஐயா அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போவோம், மெயினாக தான் கவனத்துக்கு கொண்டு போவோம். இந்த தெருக்கில் எத்தனை வீடு இந்த மாதிரி இருக்குது?
ஆ
நிறைய வீடு இந்த மாதிரி இருக்குது.
நிறையா வீடு இருக்கும்.
நிறையா வீடுனா இங்கே வாங்க. உங்கள் பேர் என்ன?
என் பேர் மாரிமுத்து.
மாரிமுத்து. நீங்கள் என்ன அமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மெய்யநாதன் ஐயாவுக்கு?
எங்கள் வீடு டேமேஜாக இருக்குது, வீடு பழுது அடைஞ்சிருக்கு.
ஆ, எத்தனை வீடு இங்கே காலனி இருக்குது?
இந்தமாரி ஒரு 500 வீடு இருக்குமா? 100 வீடு இருக்கும்.
ஆமாம், 500
100 வீடு இருக்குது.
100 வீடும் அந்த டேமேஜு.
வீடு இருக்காது.
100 வீடு இருக்குங்கிறீங்க. 100 வீட்டில் எத்தனை வீடு டேமேஜில் இருக்குது?
50-60 வீடு டேமேஜு.
60 வீடு டேமேஜ் இருக்குது. இப்போ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து உயர் அதிகாரிக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் நம்ம மாவட்டத்துடைய அமைச்சருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அமைச்சர்கிட்ட அந்த மாதிரி தகவல் கொடுத்தோம், இந்த மாதிரி வீடு பழுது அடைஞ்சிருக்கு, பழுது பார்த்து கொடுங்கன்னு.
ம்,
இது வரைக்கும் அவங்க ஸ்டெப் எடுக்கலை.
அமைச்சர் கண்டிப்பாக அவர் கவனத்துக்கு போயிருச்சா?
ஆ, போயிடுச்சு. அந்த எல்லாம் பார்த்தாங்க.
போயிருச்சுன்னா கண்டிப்பாக செய்வார்.
ஆ, செய்யலையே.
நிச்சயமாக செய்கிறதுக்கு நம்ம நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக
வந்து பார்த்துட்டு தானே போனாங்க, அப்புறம் வரலையே.
ம் ம்
அமைச்சர் அவர்களுக்கு வலியுறுத்துவோம். ஒரு இந்த தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் நிச்சயமாக உங்களுக்கான உதவிகளை செய்கிறதுக்கு செய்ய சொல்லுவோம்.
ம்
வேறு என்ன வீடியோ மூலமாக ஏதாவது கேட்க விரும்புகிறீங்களா?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
வேறு ஏதாவது இந்த தெருவுக்கு ஏதாவது தேவையான அடிப்படை வசதிகள், சாலை வசதி, தண்ணி வசதி, ஏதாவது தெருவிளக்கு அதெல்லாம் நல்லா இருக்கா?
தெருவுக்கு என்ன, அதான்
இல்லை அது
தெருவிளக்கு அந்த பழப்பண்ணையிலேருந்து இது வரைக்கும் தெருவிளக்கு இல்லை.
ஓகே, அதை பண்ண சொல்லலாம். வேறு?
அதான் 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 தேவை, வேறு எதுவும் இல்லை. அன்பான அமைச்சர் அவர்களுக்கு உங்கள் கோரிக்கை நிறைவேற்றி நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி.